கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, எட்டாம் வகுப்பு முதல் பருவத்துல இருக்கக்கூடிய முதல் இயல்ல உள்ள கவிதை பேழையை பார்க்க போறோம். கவிதை பேழையில ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. என்ன செய்யுள்னா, தொல்காப்பியத்துல உள்ள ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழி மரபு அப்படிங்கிற ஒரு செய்யுளை பார்க்க போறோம். அதாவது நுழையும் முன் அப்படின்னா என்னன்னா, நாம இந்த செய்யுளை பார்க்கறதுக்கு முன்னாடி நாம தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதுல கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அதாவது நம்மளோட வாழ்க்கையிலையும் மொழியிலையும் சில ஒழுங்குமுறைகள் கடைபிடிச்சிட்டு வரோம். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை என்ன அப்படின்னா ஒழுக்கம். மொழிக்குரிய ஒழுங்குமுறை என்னன்னா மரபு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து தமிழ் மொழிக்கான சில மரபுகள் இருக்கு. தமிழ் மொழிக்கான சில மரபுகள் இருக்கு. அது என்னன்னா, அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு வருகின்றன. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் கூறும் செய்திகளை அறிவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பை பற்றி தொல்காப்பியம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத இதுல பார்க்கலாம். இந்த செய்யுளை முதல்ல பார்த்துக்கலாம். நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல் நெறி வழாமை திருவியில் சொல்லோடு தலால் வேண்டும். மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை மரபு வழிப்பட்ட சொல்லின் ஆன. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும். இது எழுதுனது யாரு? தொல்காப்பியர். இப்போ இதுக்கான பொருள் பார்க்கலாம். நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம். மயக்கம்னா கலவை. சரியா? உலகம் ஆதலின், அதாவது நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு இந்த ஐந்தும் கலந்ததுதான் உலகம். இந்த ஐந்தும் கலந்த கலவை தான் உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னெல்லாம் ஐம்பூதங்கள் நம்ம சொல்லுவோம்ல. நிலம், தீ, நீர், வழி, விசும்பு. வழினா காற்று, தீனா நெருப்பு, விசும்புனா வானம். சரியா? இந்த இதுல ஐந்து கொடுத்துருக்காங்க பிக்சர்ல பாத்துக்கோங்க. நிலம், நெருப்பு, நீர், காற்று, இது வந்து ஆகாயம், அதாவது வானம். சரியா? இந்த ஐந்தும் கலந்ததுதான் நம்மளோட உலகம். ஆதலால் அதே மாதிரி இந்த ஐந்தும் கலந்ததுதான் நம்மளோட உலகம். அதே மாதிரி செய்யுள்ள எப்படி இருக்கணும்னா இருதிணை. இருதிணைனா உயர்திணை, அக்ரிணை அந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஐம்பால். ஐம்பால்னா என்னது? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இந்த மாதிரி ஐந்து பால்களையும் கொண்டு இயல் நெறி வழாமை, அதாவது இயல்பான இந்த நெறிகள்லாம் தவறாம நாம வந்து செய்யுள் இயற்றணும். திருவியில் சொல்லோடு தலால் வேண்டும். இந்த இரு திணையும் இந்த ஐம்பால்களும் கொண்டு தவறாமல் நாம வந்து செய்யுள் இயற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை மரபு வழிப்பட்ட சொல்லி நாண. அதாவது நாம ஏற்கனவே மரபுனா என்ன பார்த்திருக்கோம். இதுல செய்யுள்ள உள்ள மரபு என்ன? இருதிணை ஐம்பால். இது ரெண்டையும் வச்சு நாம செய்யுள் இயற்றலாம். இந்த மரபை பின்பற்றி தான் பேசணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கோம். இதுல மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை. அதாவது இதை இதை மாறுபடுத்தி, மரபு நிலை திரிதல்னா மாறுபடுத்துதல். அதாவது இந்த இருதிணை ஐம்பால் இதை கடைபிடிக்காம, இந்த மரபுகளை கடைபிடிக்காம நாம வந்து செய்யுள் இயற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மரபு நிலை திரியின் பிரிது பிரிதாகும். அதே மாதிரி நாம செய்யுள் இயற்றும் போது இந்த மரபுகள் இரண்டையும் பின்பற்றாம செய்யுள் இயற்றினோம்னா அது வந்து தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் அது வந்து பொருள் மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நாம சொல்லும் பொருளும் பார்க்கலாம். விசும்பு அப்படின்னா வானம், மயக்கம் அப்படின்னா கலவை, இருதிணை அப்படின்னா உயர்திணை அக்ரிணை, வளாமை அப்படின்னா தவறாமை, ஐம்பால் அப்படின்னா ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். அடுத்து மரபு அப்படின்னா வழக்கம், திரிதல் அப்படின்னா மாறுபடுதல், செய்யுள் அப்படின்னா பாட்டு, தலால் அப்படின்னா தழுவுதல் பயன்படுத்துதல். அடுத்து பாடலின் பொருள் பார்க்கலாம். இவ்வுலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்த கலவையாகும். இவ்வுலகில் தோன்றிய பொருட்கள் அனைத்தும் இந்த ஐம்பூதங்களின் சேர்க்கையால் உருவானவையே ஆகும். உலகத்து பொருட்களை இரு திணைகளாகவும் ஐம்பால்களாகவும் பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. திணை பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலகப் பொருட்களை நம் முன்னோர் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இம்மரபான சொற்களையே செய்யுளிலும் பயன்படுத்துதல் வேண்டும். தமிழ்மொழி சொற்களை வழங்குவதில் இம்மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். அடுத்து அளபடை. இந்த பாக்ஸ்ல ஒரு அளபடைனா என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்ப்போம். புலவர்கள் சில எழுத்துக்களை அவற்றுக்குரிய மாத்திரை அளவை விட நீண்டு ஒலிக்குமாறு பயன்படுத்துவதுண்டு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள வளாமை, தலால் ஆகிய சொற்களில் உள்ள லா என்னும் எழுத்தை மூன்று மாத்திரை அளவு நீட்டி ஒலிக்க வேண்டும். அதற்கு அடையாளமாகவே லாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உயிரளபெடை என்பர். அதாவது இதுல வந்து வளாமை, தலால், லா பக்கத்துல ஆனா நீண்டு ஒலிக்க, அதனால லாங்கிறது ரெண்டு மாத்திரை, அது கூட ஆ சேர்ந்து மூன்று மாத்திரை அளவு நீண்டு ஒலிக்கும். லாவை அடுத்து ஆ இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு உயிரெழுத்து நீண்டு ஒலிப்பதை உயிரளபெடை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த பாடல்ல நமக்கு இதுல கொடுத்துருக்காங்க வளாமை, அடுத்து தலால், இது ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்களா, அதுக்காகத்தான் இந்த அளபடை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இந்நூல் எழுத்து, சொல், பொருள் என்னும் மூன்று அதிகாரங்களை கொண்டுள்ளது.
ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது இயல்களை கொண்டது. பொருளதிகாரத்தின் மரபியலில் உள்ள மூன்று நூற்பாக்கள் இங்கு தரப்பட்டுள்ளது. அதாவது தொண்ணூத்தி ஒன்று, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தி மூணு. இது வந்து மரபியல்ல உள்ள மூன்று நூற்பாக்கள். தொல்காப்பியத்தோட ஆசிரியர் யாரு? தொல்காப்பியர். நமக்கு தமிழ்ல கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். அடுத்து இந்த தொல்காப்பியம் வந்து எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு மூன்று அதிகாரத்தை கொண்டிருக்கு. அடுத்து ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது இயல்களை கொண்டது. அதனால மொத்தம் இதுல எத்தனை இயல்கள் இருக்குன்னா இருபத்தி ஏழு இயல்கள் இருக்கும். ஒன்பதா ஒன்பது இன்ட்டு மூணு இருபத்தி ஏழு இயல்களை கொண்டது. மொத்தம் இந்த தொல்காப்பியத்துல இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளது. சரியா? பொருளதிகாரத்தின் மரபியலில் உள்ள மூன்று நூற்பாக்கள் இங்கு தரப்பட்டுள்ளது. பொருளதிகாரம், இந்த பொருளதிகாரத்துல மரபியல் அப்படிங்கிறதுல உள்ள மூன்று செய்யுள் பகுதி நமக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து தெரிந்து கொள்வோம் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இளமை பெயர்கள், ஒலி மரபு. இளமை பெயர்கள், இப்போ இது வந்து விலங்குகள், புலி, சிங்கம், யானை, பசு, ஆடு, இந்த ஐந்து விலங்குகளோட இளமை பெயர்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த விலங்குகள்லாம் குழந்தை பருவத்துல இருக்கும்போது, அதாவது நம்ம இப்போ மனுஷங்க குழந்தை பருவத்துல இருக்கும்போது குழந்தைன்னு சொல்றோமா, அதே மாதிரி விலங்குகள் சின்னதா இருக்கும்போது, இளமை பருவத்துல இருக்கும்போது புலியை வந்து குட்டின்னு சொல்லக்கூடாது, பரல். சரியா? புலி பரல். அடுத்து சிங்கத்தை குருளை அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்க குருளை. யானையை கன்றுன்னு சொல்லுவாங்க, யானை கன்று. பசுவையும் கன்றுன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆடு வந்து குட்டி. சரியா? ஆட்டுக்குட்டி. இதை வந்து இப்படியே நீங்க சொல்லி பழகணும். நீங்க ஏதோ ஒரு இடத்துல சொல்லும் போது கூட புலி பரல் அப்படிதான் சொல்லணும். புலி குட்டி அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறானது. புலி பரல், சிங்க குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆடு குட்டி, ஆட்டுக்குட்டி, இப்படி கூட சொல்லலாம். இது வந்து நீங்க நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தும் போதும் இதே மாதிரி தான் சொல்லணும். புலி பரல், சிங்க குருளை, யானை கன்று, பசு கன்று, ஆட்டுக்குட்டி. அடுத்து ஒலி மரபு. இந்த ஐந்து விலங்குகளோட ஒலிகளும் எப்படி இருக்கும், அதை என்னன்னு சொல்லுவோம் நாம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒலி மரபு. புலி வந்து சத்தம் போடும்போது நாம என்ன சொல்லுவோம், அதை என்ன சொல்லுவோம்னா புலி உருமும் அப்படின்னு சொல்லுவோம். புலி உருமும். அடுத்து சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். ஆடு மட்டும்தான் நாம கத்துன்னு சொல்லுவோம். பசு வந்து கத்துன்னு சொல்லக்கூடாது. பசு வந்து கதறும், யானை வந்து பிளிரும், சிங்கம் வந்து முழங்கும், புலி வந்து உருமும். சரியா? இதை நம்ம சொல்லும் போதும் இதே மாதிரி சொல்லி பழகணும்னா நமக்கு வந்து மறக்காது. புலி உருமும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், பசு கதறும், ஆடு கத்தும். சரியா? அடுத்து கற்பவை கற்ற பின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை நாம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் கேள்வியை பார்க்கலாம். பறவைகளின் ஒலி மரபுகளை எழுதி வருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து விலங்குகளோட ஒலி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி பறவைகளோட ஒலி மரபுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, காகம் கரையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து நாம நிரப்பலாம். பறவைகள் ஒலி மரபுகள். இதில் வந்து ஆந்தை அலறும், குயில் கூவும், கிளி பேசும், புறா குணுகும், மயில் அகவும், குருவி கீச்சிடும், கோழி கொக்கரிக்கும், சேவல் கூவும், வண்டு முரளும், கூகை குளறும். இந்த மாதிரி பறவைகளோட ஒலி மரபுகள் கொடுத்துருக்காங்க. இதை நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து ஐம்பூதங்கள் ஒவ்வொன்றிற்கும் வழங்கப்படும் வேறு பெயர்களை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பூதங்கள் என்னெல்லாம்? நிலம், நீர், தீ, காற்று, வானம். இந்த ஐந்துக்குள்ள வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு இதில் கொடுத்துருக்கு, பார்த்துக்கலாம். நிலம், நிலத்தை என்னெல்லாம் சொல்லுவோம்? பூமி, தரை, புவி அப்படின்னு சொல்லுவோம். நீரை என்ன சொல்லுவோம்? புனல்னு சொல்லுவோம், தண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? தீயை வந்து அனல், நெருப்பு, கனல் அந்த மாதிரி சொல்லுவோம். அடுத்து காற்று, காற்று என்ன சொல்லுவோம்? வழின்னு சொல்லுவோம், கால் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வானத்தை என்ன சொல்லுவோம்? ஆகாயம் அப்படின்னு சொல்லுவோம், விண் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அடுத்து ஐம்பூதங்களின் படங்களை சேகரித்து படத்தொகுப்பு உருவாக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஐம்பூதங்கள் எதெல்லாம்? நிலம், தீ, நீர், காற்று, வானம். இது இதற்குரிய படங்களெல்லாம் இதில் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி நீங்களும் படங்களை சேகரிச்சுக்கணும். அடுத்து அதை பற்றி பட தொகுப்பு உருவாக்குக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு மூணு லைன் எழுதணும், அவ்வளோதான். இப்போ வந்து நிலம், நில நிலத்தோட பிக்சர் போட்டாச்சு, ப படம் போட்டாச்சு. அதை பற்றி எழுதலாம். நிலத்தின் மறுபெயர் வயலாகும். நெல் நிலத்தில் பயிராகும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவையாவும் நிலமாகும். அதாவது நிலத்தை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஐவகையாக பிரிச்சிருக்காங்க. சரியா? அடுத்து தீ. தீ வந்து ஐம்பூதத்தில் ஒன்று தீயாகும். இதை வந்து என்னெல்லாம் சொல்லுவாங்க? தரை தீ, பரவு தீ, காட்டு தீ என தீ மூன்றாகும். இதை வந்து நெருப்பு அப்படிங்கிறதும் சொல்லுவோம். சரியா? நெருப்பு இதன் மறுபெயராகும். அடுத்து தண்ணி, நீர். நீர்மை உள்ள பொருளே நீராகும். அதாவது நமக்கு வந்து தண்ணி சத்து உள்ள எல்லா பொருளுமே நீர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீர்மை உள்ள பொருளே நீராகும். உயிர் வழி நீர்வளை கொண்ட கலவையாகும். அதாவது உயிர் வழின்னா என்ன? காற்று. காற்றுல என்ன இருக்கு? நீர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிர் வழி நீர்வளை கொண்ட கலவை.
தண்ணியும் கொண்ட கலவை தான் காற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தண்ணீர், வெந்நீர், பதநீர், இளநீர் என தண்ணீர் பல வகைகளில் விரிந்துள்ளது. தண்ணி வந்து அதிக இடத்துல இருக்கு. அதை வந்து இந்த மாதிரி தண்ணி, வெந்நீர், பதனி, இளநீர் இப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதே மாதிரி அதிக இடத்துல தண்ணி பரவி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காற்று. காற்று என்ன சொல்லியிருக்காங்க? வளிகளின் சேர்க்கை காற்றாகும். இதுவே உயிரினங்களின் உயிர் மூச்சாகும். அதாவது நம்ம உயிரினங்கள் எல்லாமே மூச்சு விடுறதுக்கு நமக்கு வந்து என்ன பயன்படுது? நமக்கு காற்று பயன்படுது. அதான் உயிர் மூச்சாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காற்றை வந்து பல பெயர்கள்ல அழைக்காங்க. அதுல ஒரு ரெண்டு கொடுத்துருக்காங்க, தென்றல் காற்று, சூறை காற்று அப்படின்னு. அந்த மாதிரி பல பெயர்கள்ல காற்றை அழைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வானம். வானம் வந்து வானம் என்பது விண்ணாகும். வானத்தை என்னன்னு சொல்லுவோம்? விண் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வானத்துல நம்ம என்னெல்லாம் பார்ப்போம்? ஏழு வண்ணம் வானவில்லாக இந்த புவியில தெரியும். அந்த வானத்துல வானவில் தோன்றுமா? அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து நாம மதிப்பீடு பார்க்கலாம். மதிப்பீடுல என்ன கொடுத்துருக்காங்க? சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல் கேள்வி, பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பறவைகள் எங்க பறக்கும்? வானில் பறந்து செல்லும். சரியா? வானம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து எது இதுல பொருந்தும்? வானம். நிலத்தில் இது பொருந்தாது, மரத்தில் பொருந்தாது, நீரிலும் பொருந்தாது. விசும்பு அப்படின்னா நமக்கு வானம். அதனால விசும்பில் பறந்து செல்லும். சரியா? வானத்தில் பறந்து செல்லும் விசும்பில். இதுதான் சரியான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, இயற்கையை போற்றுதல் தமிழர் டேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இயற்கையை போற்றுதல் தமிழர் மரபு. சரியா? மரபுங்கிறதா இதுல சரியான விடை. மூன்றாவது கேள்வி, இருதிணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இருதிணை அப்படிங்கிற சொல்லை நம்ம பிரித்து எழுதணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? இரண்டு கூட்டல் திணை அப்படின்னு கிடைக்கும். சரியா? இதுதான் சரியான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஐம்பால் அப்படின்னு பிரிச்சோன்னா அதை ஐந்து கூட்டல் பால். அடுத்து நம்ம பார்க்க போறது குருவினா. குருவினால முதல் கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? உலகம் எவற்றால் ஆனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உலகம் ஐம்பூதங்களான நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகியவற்றால் ஆனது. அடுத்து இரண்டாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க? செய்யுளில் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. செய்யுளில் திணை, பால் வேறுபாடு அறிந்து மரபான சொற்களை பயன்படுத்துதல் வேண்டும். மரபுகளை மாற்றினால் பொருள் மாறிவிடும். அதாவது நம்ம திணை, பால் ரெண்டையும் வேறுபாடு தெரிஞ்சு அதை பயன்படுத்தணும், செய்யுள்ள பயன்படுத்தணும். அப்படி செய்யுள்ள கரெக்டாக சரியா பயன்படுத்தலை அப்படின்னா நமக்கு வந்து அந்த வார்த்தையோட பொருள் வந்து அந்த இடத்துல மாறிடும். அப்படிங்கிறதுக்காக நம்ம மரபுகளை மாற்றாம பயன்படுத்துவோம். சரியா? அடுத்து சிந்தனை வினா. சிந்தனை வினால என்ன கொடுத்துருக்காங்க? நம் முன்னோர்கள் மரபுகளை பின்பற்றியதன் காரணம் என்னவாக இருக்கும் என நீங்கள் கருதுகிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
உலகில் உள்ள எல்லா பொருட்களையும் இரு திணைகளாகவும் ஐம்பால்களாகவும் பாகுபடுத்தி கூறியுள்ளது தமிழ் மொழி. இது தமிழ் மொழியின் மரபு. சரியா? இம்மொழியின் மரபு. நம் முன்னோர் ஒழுக்கத்தின் அடிப்படையில் உயர்திணை அஃறிணை என பிரிச்சிருக்காங்க. சரியா? உயர்திணைனா என்ன? மனுஷங்க உயர்திணை. அடுத்து அஃறிணைனா என்ன? மற்ற உயிரினங்கள். அடுத்து மற்ற பொருட்கள் எல்லாமே அஃறிணையில வரும். சரியா? உயர்திணைக்குரிய பால்களாக ஆண்பால், பெண்பால், பலர்பால் ஆகியவற்றையும் அஃறிணைக்குரிய பால்களாக ஒன்றன்பால், பலவின்பால் ஆகியவற்றையும் வகைப்படுத்தி பயன்படுத்தியுள்ளனர். இம்மரபினை மாற்றாமல் பயன்படுத்தினால் மட்டுமே பொருள் மாறாமல் இருக்கும். இதனை அறிந்து நம் முன்னோர் மரபு மாறாமல் பின்பற்றியுள்ளனர். நம் முன்னோர்கள் மரபுகளை எதனால பின்பற்றுறாங்க? இந்த மரபுகளை நாம மாற்றினோம்னா பொருள் மாறிடும். அதனால முன்னோர்கள் மரபு மாறாம அதே இதை பின்பற்றிட்டு வராங்க. சரியா? இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். நன்றி.